ஞானானந்தமயம் தேவ நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐகிரிவா முபாஸ்மகி. ருத்ராட்சம் வந்து போடும்போது கழுத்தில் டைட்டாக தான் போடணும். அதாவது இந்த குழி இருக்குங்களா, அந்த குழியில் வந்து ருத்ராட்சம் விழுற மாதிரி போடணும். சாதாரணமாக வந்து கீழே தொங்க விட்டுட்டு ஆடிக்கின்னு போடணும். ருத்ராட்சம் ஆடக்கூடாது ஆக்சுவலாக. அது மாதிரி நீங்கள் போடணும். இதில் வந்து நிறைய முகங்கள் இருக்குது. ஒரு ஒரு முகங்களும் ஒரு ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு இருக்குது. அதை நம்ம டீப்பாக பண்ண வேணால், ஓரளவுக்கு சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா போதும். ஒரு முக ருத்ராட்சம் வந்து தெய்வ சக்தி சிவபெருமானுடைய அருளாசிகை நேரடியாக இருக்கக்கூடியது. அது ரொம்ப ரொம்ப பவர் ஜாஸ்தி. அதில் ரெண்டு இருக்குது. ஒன்று உருண்டையாக இருக்கும், ஒன்று அறவட்டமாக இருக்கும். உருண்டையாக இருக்கிறது சூரியக்கலை ஒரு முகம், சூரியக்கலை சந்திரக்கலை ஒரு முகம்ன்று ரெண்டு இருக்குது. ஸோ அந்த ரெண்டு உங்களுக்கு இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப பவர், ஸ்பிரிச்சுவல் பவர், மாந்திரீகம் அந்த எல்லா விதமான அமானுஷ சக்திகள் எல்லாத்துக்குமே பவர் ஜாஸ்தி. அது போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் ருத்ராட்சத்தில் போடும்போது இந்த என்வி இந்த மாதிரி ஐட்டங்கள், இந்த செக்ஷுவல் மூமெண்ட்ஸு, இந்த திங்ஸ் எல்லாம் வரக்கூடாது. கெட்ட எண்ணங்களை நீங்கள் வந்து ருத்ராட்சம் மாட்டியம் பண்ணால் அந்த மரம் பன்மடங்காக பெருகும். அதை நீங்கள் பார்த்துக்கோ. ஓகே. ரெண்டாவது ரெண்டு முக ருத்ராட்சம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முக ருத்ராட்சம் சொல்கிறது குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் ப்ராப்ளம் இருக்கிற, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமண தடை அதிகமாக ஏற்படுறவங்களுக்கு ரெண்டு முக ருத்ராட்சம் போட்டணும். அதை வந்து நீங்கள் முதல்ல வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு முக ருத்ராட்சம் போட்டிங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், அது எல்லா விதமான இதுவும் கிடைக்கும், பண வசதியும் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு முக ருத்ராட்சம். மூணு முக ருத்ராட்சம் ஓவரால் எல்லா விதமான லௌகீக ஆசைகளையும் நிறைவேற்றும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் எல்லா விஷயத்திலும், பணம் மட்டும் இல்லை, ஃபிசிக்கலாகவும் சரி, உடல் நலக்குறாலும் சரி, மைண்ட் வைஸும் சரி, நல்லா முன்னேற்றம் கொடுக்கும். ஆனால் சில பேர் வந்து அந்த மூணு முக ருத்ராட்சத்தை பிரேஸ்லெட்டில் போடுறாங்க. பிரேஸ்லெட்லேயும் போடலாம், அதனால் தப்பு இல்லை. அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மூணு முகம் மட்டும்தான் பிரேஸ்லெட்டுக்கு சூட்டபிள், மற்ற எதுவும் கிடையாது. நாலு முக ருத்ராட்சம் எடுத்திங்கன்னா அது வந்து பிரம்மாவுக்குரியது. ஸோ பிரம்மாவுக்குரியது நாலு முகம் எப்படின்னா உங்களுக்கு வித்தைகளை பற்றி அறிவு, நாலேஜ், விஸ்டம், பயங்கரமான இன்டெலெக்சுவல் பவர், இந்த மாதிரி விஷயங்கள், பிரம்மனுடைய படைப்புகள் சம்பந்தமான கலைத்துறை இதுக்கெல்லாம் வரும். ஸோ இதை யார் போடுறோன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க போடணும், கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு போடணும், ரொம்ப ஹைலி இன்ட்ரெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் போடலாம், ரிசர்ச் பண்ணுறாங்களா ஆராய்ச்சிகள் அவங்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். சாதாரண கலைத்துறையில் இருக்க யார் போட்டாலும் இது பலன் கொடுக்கும். நிறைய ஜோதிடர்கள் போடலாம், அமானுஷ சக்தி இருக்கவர்கள் போடலாம். இதெல்லாம் வந்து அவங்க டெவலப் பண்ணி ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணி ஆர்ட் கலைத்துறையில் டெவலப் பண்ணி கொடுக்கறது ருத்ராட்சம், நாலு முக ருத்ராட்சம்.
அஞ்சு முக ருத்ராட்சம் வந்து உடல் நலத்தில் எல்லா பிரச்சனையும் கிளியர் பண்ணிக்கும். மைண்ட் வைஸ் ஒரு ஸ்டடி கிடைக்கும். அதே மாதிரி தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய இருக்கிறவங்க, எப்போவுமே பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஐந்து முக ருத்ராட்சம் போட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிருக்கும். பேசிக்கலாக is good for everything. பண வரவு, தொழில் முன்னேற்றம் இதுக்கும் நல்லா ஏற்படும். ஆறுமுக ருத்ராட்சம் சொல்கிறது சுப்பிரமணியரை பற்றி சொல்லுவாங்க. ஆறுமுக ருத்ராட்சம் நல்லா வேலை செய்யும். அதை வந்து டெட்டர்மினேஷன், ஒரு விஷயத்தில் வந்து தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுல ஆறுமுக ருத்ராட்சம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். புத்தி கூர்மையை அதிகமாக வேலை செய்யும். எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றியை கொடுக்கறது வந்து ஆறுமுக ருத்ராட்சம். ஆறுமுக ருத்ராட்சம் போடலாம். ஏழு முக ருத்ராட்சம் இருக்குது. ஏழு முக ருத்ராட்சம் மகாலட்சுமியோட அம்சம் உடையது. இந்த ஏழு முக ருத்ராட்சத்தை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைய வரும், பண வர வரும், லௌதிக ஆசைகள் அனைத்துமே இருக்கணும். உங்களுக்கு வந்து அட்ராக்ஷன் நிறைய கிடைக்கும். சொசைட்டியில் மூவ்மெண்ட்டு எல்லாமே கிடைக்கும். பண வசதி, லௌதிக ஆசைகள், எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும் ஏழு முக ருத்ராட்சம். எட்டு முக ருத்ராட்சம் இருக்குது. எட்டு முக ருத்ராட்சம் கணபதி பற்றி சொல்லுது. எட்டு முக ருத்ராட்சம் வந்து கெட்ட சக்திகளை, உங்களுடைய நெகட்டிவ் மைண்ட், ஆழ் மனசில் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் மைண்ட் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வெளியே எடுத்துரும். நல்ல மைண்டு, நல்ல விஷயங்கள் நிறைய கொடுக்கும். காரிய வெற்றிகளுக்கு நிறைய கொடுக்கும் கணபதி. ஆனால் எங்கள் குரு வந்து எட்டு முகத்தில் வந்து என்னன்னா, என்ன நினைக்கிறியோ அதை பாசிட்டிவாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகமான உள்ளது எட்டு முக ருத்ராட்சம் தான். அதால் நீங்கள் கெட்டதை நினச்சிங்கன்னா கெட்டது அதிகமாக உங்களுக்கு ரிப்பீட் ஆகிடும். நல்லது நினச்சாலும் நல்லது வந்து அதிகமாக ரிப்பீட் ஆகும். ஸோ எட்டு முக ருத்ராட்சம் போடுறவங்க ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். யாருன்னா அந்த சன்னியாசிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் பெட்ரு. ஆனால் நல்லா வேலை செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு ருத்ராட்சம் அது. சரிங்க, நமக்கு என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும்? இந்த ஏழு முக ருத்ராட்சம் வந்து பிஸ்னஸ் பீப்புள் நிறைய யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த விஷயங்களை பரிமாற்றம் பண்ணுறவங்க, அமானுஷ்ய சக்திகள் இது பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து 4 முக ருத்ராட்சத்தையும் 7 முக ருத்ராட்சத்தையும் சேர்த்து போட்டாங்கன்னா கலைத்துறைக்கு உண்டான வித்தை, நாலெட்ஜி, அது பிரம்மாவுடைய சப்ஜெக்ட் அத்தனையும் டெவலப் ஆகும். அதே சமயத்தில் அது மூலமாக பணம் கிடைக்கும். அதாவது சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறான்னா ரெண்டு வழி சொல்கிறான். அதாவது உங்கள் வித்தையை கற்று அந்த வித்தை மூலமாக வருகின்ற பணம் உங்களுக்கு நிலையாக நிற்கும். உடல் உழைப்பு வச்சு அதன் மூலமாக வர பணம் அது உங்களுக்கு நிலையாக நிற்கும். ஆனால் ஏமாற்றி மற்றவங்க இது பண்ணி பண்ணுற பணங்கள் அது உங்கள் கர்மாவில் என்ட்ராயிடும். கர்மாவில் வந்து பதிவு ஆயிடுச்சுன்னா அது கர்மாவில் வந்து பலன் கொடுக்கும். இந்த ரெண்டு வழியில் வரக்கூடிய பணங்கள் இருக்கும். அதால் 4 முகமும் 7 முகமும் சேர்த்து நீங்கள் போட்டு கழுத்தில் மாட்டிட்டு ரெகுலராக பண்ணிங்கன்னா அதுக்கு. ஆனால் ருத்ராட்சம் வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நார்மலாக வந்து விபூதியில் டெய்லி போட்டு வைக்கணும். நைட்டில் போடும், தூங்கும்போது போடலாம், போடாமல் இருந்தால் நீங்கள் விபூதியில் வைக்கணும், சுத்தம் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை பாலில் போட்டு சுத்தம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வெளியே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அது இழுக்கிறதால அதை அடிக்கடி சுத்தி செய்யணும். பாலில் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுக்கலாம், அல்லது பன்னீரில் போட்டு எடுக்கலாம், அல்லது சாண்டல் பேஸ்ட்டு, அதாவது சந்தனம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை தடவலாம், அல்லது வந்து செந்தூரம் தடவலாம், அது மாதிரி அதை எசன்ஸு, அத்தரு இதெல்லாம் தடவலாம். அதெல்லாம் தடவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு முழு பவர் இருக்கும். இதில் 14 இருக்குது, 21, அதெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்காது. 14 ரொம்ப பவர்ஃபுல்லானது, விவசாய வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. ஆனால் இந்த 5, 7, 4லாம் ரொம்ப பவர், 6 பவர். இல்லை நீங்கள் வரிசையாக வந்து 2 விட்டுருங்க, 2 வந்து ஃபேமிலி ப்ராப்ளம் பிரச்சனைகள் இது மட்டும்தான் சால்வ் பண்ணோம். உங்களுக்கு வந்து 3, 4, 5, 6, 7, 8 இந்த வரிசையாக வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரெகுலராக எல்லா ருத்ராட்சத்தையும் மாட்டிக்கினாலும் பண்ணலாம், அது ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் இந்த ருத்ராட்சங்கள் பலன் கொடுக்கும். இதை போடுறது வியாபாரிகளுக்கு 7 முக ருத்ராட்சம் மட்டும்தான் பலன் கொடுக்கும். 6 முக ருத்ராட்சம் அதுக்கு உண்டான பலன் 6 7 மிக்ஸ் பண்ணி 6வது இதுவும் ஏழாவதும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் கொடுக்கும். தெய்வ பலன்கள், தெய்வ சக்தி ஈர்ப்புகள் இதெல்லாம் வந்து 7 8 சேர்த்து தெய்வ சக்தி மூலமாக உங்களுக்கு பணம் வருவாயோன்னா அது பண்ணலாம். ஸோ அந்த ரெண்டு ரெண்டு ருத்ராட்சம் சேர்த்து வைக்கிறது உங்களுக்கு. ஆனால் மகாலட்சுமியோட அம்சம் வந்து 7, அந்த 7ஓட எந்த ருத்ராட்சம் சேர்க்குறீங்களோ அந்த ருத்ராட்சத்தினுடைய பலனை வந்து 7 வந்து மிகைப்படுத்தி கொடுத்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ 4 முக ருத்ராட்சம் பிரம்மாவுக்குரியது. 4 முக ருத்ராட்சம் வந்து வித்தைகள், அறிவு, நாலெட்ஜு நிறைய இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்கு எல்லாருக்கும் அது ரொம்ப யூஸ். இந்த 4ஐயும் 7ஐயும் சேர்த்து போட்டோம்னா உங்களுக்கு ஒரு கலைத்துறையிலையோ வேறு ஏதோ ஒரு துறையிலையோ ஒரு அபரிதமான நாலேஜை வந்து 4 கிரியேட் பண்ணும். அதனுடைய ரியாக்ஷன், அதனுடைய பலன்களை வந்து 7க்குரிய மகாலட்சுமி கடாட்சம், பண வரவு, லட்சுமி கடாட்சம், பேரு, புகழ், பதவி எல்லாத்தையும் தேடி கொடுக்கும். ஸோ இந்த 4 7 மிக்ஸ் பண்ணி போகிறது நல்லது. ஜென்ரலாக வியாபாரிகள் வந்து 5 7 போகிறது பரவாயில்ல, இருந்தாலும் 8 7 போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ருத்ராட்சம் போடும்போது எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும். கெட்ட எண்ணங்கள் பண்ணிங்கன்னா கெட்ட எண்ணங்கள் ரிப்பீட் ஆகிடும், நல்ல எண்ணங்கள் பண்ணிங்கன்னா நல்ல எண்ணங்கள் திருப்பி ரிப்பீட் ஆகிடும். ஸோ அதுதான் அதில் ருத்ராட்சத்தில் ருத்ராட்சம் வந்து உங்களுடைய எண்ணங்களை மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து அதுக்கு இருக்குது. ஸோ 5 7 போடலாம் சேர்த்து, அதுவும் நல்லது.
8 7 போட்டிங்கன்னா சன்னியாசிகள்லாம் வந்து 8 7 போட்டாங்க. அமானுஷ்ய சக்தி உள்ளவர்கள், சன்னியாசிகள் இவங்கெல்லாம் வந்து 8 7 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 8 முகம் 7 முகம் ரெண்டையும் சேர்த்து போட்டோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 5 7 வந்து வியாபாரிகள் எல்லாமே போடலாம். 3 7 வியாபாரிகள் போடலாம். ஆனால் 7 கூட எந்த ருத்ராட்ச முகம் போடுறீங்களோ அந்த பலன் வந்து 7 வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதால் நீங்கள் ருத்ராட்சம் போட்டு அது மூலமாக, ஆனால் ருத்ராட்சத்தை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் மெயின் திங்கு. வாரத்துக்கு ஒரு தடவையாவது சுத்தி பண்ணணும், இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை பாலில் வச்சு சுத்தி பண்ணணும். ரெகுலராக வந்து விபூதியில் தான் வைக்கணும். அதே மாதிரி அதில் வந்து உங்களுக்கு அத்தர் கித்தர் ஏதாவது தடவணும். சிவனுக்கு வந்து பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை சிவனுடைய இது ஆலயத்தில் வச்சு அதை எடுத்து வச்சு பூஜை பண்ணி எடுத்து வந்து கொடுக்கணும். ஆனால் ருத்ராட்சம் எப்பவும் போடலாம், நைட்லேயும் போடலாம். ஆனால் கெட்ட எண்ணங்கள் கெட்ட விஷயங்கள் இது பண்ணும்போது மட்டும் அதை போடக்கூடாது. அதுதான் நீங்கள் ரொம்ப முக்கியம். உங்களுடைய எண்ணங்களை வந்து மல்டிப்ளை பண்ணுறது. 5 போடுறது தான் மார்க்கெட்டில் கிடைக்குது, 5 போடலாம், அதனால் தப்பு இல்லை. ஆனால் எதை போட்டாலும் கழுத்தில் வந்து அந்த உள்ள குழி இருக்குல்ல, அந்த குழியை சேர்த்த மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த ஸ்கின்னோட டைட் அட்டாச்மெண்ட் இருக்கணும். கருப்பு கயிற்றுல போடக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.